ம்.
ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. நல்லம்பாக்கம் சிவன் கோவில் சிவாலய திருப்பணி. நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவிலில் சிவன் கோவில் கட்டிக்கிட்டு வரோம். உங்களால் முடிஞ்ச ஏதோ சின்ன ஒரு உதவி கொடுத்து உதவுங்க. செங்கல், சிமெண்ட்டு, ஜெல்லி, கம்பி, அது போன்ற உதவிகள் எங்களுக்கு கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. நல்லம்பாக்கம் சிவன் கோவில். நல்லம்பாக்கம் சிவன் கோவில் மலை அடிவாரத்தில் பைரவர், சொர்ண நவலிங்க பைரவர் அஷ்டரூபமாக காட்சியளிக்கின்றார். பைரவர் நல்லம்பாக்கம் சிவன் கோவிலில் சிவாலய திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களால் முடிஞ்ச சின்ன ஒரு உதவி, கம்பியோ சிமெண்டோ செங்கலோ ஜெல்லியோ எம்சாண்டோ ஏதோ ஒரு சின்ன ஒரு உதவி கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய.
ஆ ஓகே.
ஓம் நம சிவாய. சிவாய நம. வராகி அம்மன், சொர்ண நவ வராகி. இப்போ இந்த வராகி அம்மனை இதை பிரதிஷ்டை பண்ண போகிறோம். ஒன்று கூடிய விரைவில் பண்ண போகிறோம். மொத்தம் ஒம்பது வராகி. இப்போ அடுத்த ஒம்பது வராகி பிரதிஷ்டை பண்ணி ஸ்டைல் டைல்ஸ் வேலை கூடிய விரைவில் நடக்க போகுது. அதேமாதிரி இந்த ஒன்று ஒரு ரெண்டு சிலை வராகி அம்மன் வாங்கணும். இந்த சிலைக்கோ இந்த டைல்ஸ் இதுக்கோ உங்களால் முடிஞ்சு எங்களுக்கு சின்ன ஒரு உதவி கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய. அதே மாதிரி சிவாலய திருப்பணி மலையிலேருந்து மலை அடிவாரத்திலிருந்து நாங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு கம்பி, சிமெண்ட், ஜெல்லி, எம்சாண்ட் அது போல் எங்களுக்கு தேவைப்படுகிறது. உங்களால் முடிஞ்ச ஏதோ சின்ன ஒரு உதவி கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய.
சிற்றம்பலா.
அம்பலா அம்பலா சிவ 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 சிற்றம்பலா. அம்பலா அம்பலா சிவ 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 சிற்றம்பலா.
முன்வினை கழிக்கவும் நானே மும்மலங்களாகி நின்றேன், எம்மலங்கள் நீக்கிடுவாயோ அம்பலா சிற்றம்பலா. மெய்வாய் செவி நாசி உண்டு, நேத்திரங்கள் தானும் உண்டு, சூத்திரங்கள் ஏன் மறைத்தாய் அம்பலா சிற்றம்பலா.
கொண்ட வினைகள் நான் அறியேனே, பிண்டமாகி ஏற்று நின்றேனே, அண்ட வினைகள் அழித்திடுவாயோ அம்பலா சிற்றம்பலா. ஆவிதான் பிரிந்ததிங்கு அடைக்கலமோ ஆவதெங்கு?